வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது உதயன் டிஜிட்டல் வலையொலியின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். செய்தி தொகுப்பு உதயன் டிஜிட்டல் செய்தி பிரிவு. செய்திகள் வாசிப்பவர் லிஷா தரணீஸ்வரன்.
தொடர்பன உள்நாட்டு செய்திகள்.
இலங்கை தமிழரசு கட்சி எந்த அடிப்படையில் சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவு வழங்கியது என யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் கேள்வி எழுப்பியுள்ளது. தமிழ் தேசிய பொது வேட்பாளர் ப அரியநேத்திரனை ஆதரித்து இன்று யாழ்ப்பாணத்தில் நடத்திய ஊடக சந்திப்பின் போதே பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் இவ்வாறு கேள்வி எழுப்பியுள்ளது. மேலும் எதிர்காலத்தில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பில் இலங்கை தமிழரசு கட்சியையும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியையும் இணைத்து பயணிக்க வேண்டும் என மாணவர் ஒன்றியம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் சனிக்கிழமை நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் யாழ்ப்பாணத்தின் வாக்கெண்ணும் நிலையமான யாழ்ப்பாண மத்திய கல்லூரியில் மேற்கொள்ளப்பட்டு வரும் ஒழுங்கமைப்புகள் தொடர்பாக யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபரும் தெரிவத்தாட்சி அலுவலருமான மருதலிங்கம் பிரதீபன் தலைமையில் கள ஆய்வு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இக்கள ஆய்வில் மண்டப ஒழுங்குகள், போக்குவரத்து பொது வசதிகள், நலநோன்பு வசதிகள், மின்சார வசதிகள் மற்றும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் போன்ற விடயங்கள் ஆய்வு செய்யப்பட்டதுடன் எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பாகவும் கலந்துரையாடப்பட்டு தீர்மானங்கள் எடுக்கப்பட்டன. மேலும் ஆய்வில் உதவி தேர்தல்கள் ஆணையாளர் அமல்ராஜ், வடமாகாண பிரதி போலீஸ் மா அதிபர் ஏ ஜே ஹாலிங்க ஜெயசிங்க, மூத்த போலீஸ் அத்தியட்சகர், போலீஸ் பொறுப்பு அதிகாரிகள் மற்றும் உதவி தெரிவாட்சி அலுவலர்கள் என பலர் பங்கு பற்றியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாடளாவிய ரீதியில் நாளை அனைத்து மருத்துவமனைகளிலும் பணிப்புறக்கணிப்பை முன்னெடுப்பதற்கு அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தீர்மானித்துள்ளது. குறித்து மருத்துவ பணிப்புறக்கணிப்பு காலை எட்டு மணிக்கு ஆரம்பிக்கப்பட உள்ளதாகவும் இதனால் நோயாளிகளின் சிகிச்சை தடைப்படும் அபாயம் உள்ளதாகவும் அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் உதவி செயலாளரும் ஊவா மாகாண இணைப்பாளருமான மருத்துவர் பாலித ராஜபக்சவுக்கு எதிராக முறையான முறைப்பாடு இன்றி நடத்தப்பட்டு ஒழுக்காற்று விசாரணைக்கு எதிராகவே இந்த பணிப்புறக்கணிப்பு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சங்கத்தின் ஊடக பேச்சாளர் மருத்துவர் சமில் விஜயசிங்க தெரிவித்துள்ளார். மேலும் இச்சம்பவம் தொடர்பாக மறுசீரமைப்பு செய்ய சுகாதார அமைச்சுக்கு பதினான்கு நாட்கள் கால அவகாசம் வழங்குவதாகவும் அதற்குள் சாதகமான வேலை திட்டம் அமுல்படுத்தப்படாவிட்டால் மத்திய நிலையத்தின் கூட்டத்தின் பின்னர் மேலதிக நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் மேலும் தெரிவித்துள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது. எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பதற்கு ஒரு கோடியே எழுபத்தி ஒரு லட்சத்து நாற்பதாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி நான்கு பேர் தகுதி பெற்றுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பதற்கு கொழும்பு மாவட்டத்தில் இருந்து பதினேழு லட்சத்து அறுபத்தைந்தாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி ஒரு பேரும், கம்பஹா மாவட்டத்தில் இருந்து பதினெட்டு லட்சத்து எண்பதனாயிரத்து இருபத்தி ஒன்பது பேரும், களுத்துறை மாவட்டத்தில் இருந்து ஒரு மில்லியன் இருபத்தி நாலாயிரத்து இருநூற்றி நாற்பத்தி நான்கு பேரும், கண்டி மாவட்டத்தில் இருந்து ஒரு மில்லியன் நூற்று தொன்னூற்றோராயிரத்து முன்னூற்றி தொன்னூற்றி ஒன்பது பேரும், மாத்தளை மாவட்டத்தில் நானூற்று இருபத்தி ஒன்பதனாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒரு பேரும், நுவரெலியா மாவட்டத்தில் இருந்து அறுநூற்றி ஐந்தாயிரத்து இருநூற்றி தொன்னூற்றி இரண்டு பேரும், காலி மாவட்டத்தில் இருந்து தொள்ளாயிரத்து முன்னூற்றி நூற்றி அறுபத்தி மூன்று பேரும், மாத்தறை மாவட்டத்தில் இருந்து அறுநூற்றி எண்பத்தி ஆறாயிரத்து நூற்றி எழுபத்தி ஐந்து பேரும், அம்பாந்தோட்டை மாவட்டத்தில் இருந்து ஐநூற்று இருபதனாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பது பேரும் தகுதி பெற்றுள்ளனர். மேலும் யாழ்ப்பாணம் மாவட்டத்திலிருந்து ஐநூற்று தொன்னூற்றி மூவாயிரத்து நூற்றி எண்பத்தி ஏழு பேரும், வன்னி மாவட்டத்திலிருந்து முன்னூற்றி ஆறாயிரத்து எண்பத்தி ஒரு பேரும், மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து நானூற்றி நாற்பத்தி ஒன்பதாயிரத்து அறுநூற்றி எண்பத்தி ஆறு பேரும், திகாமடுல்ல மாவட்டத்திலிருந்து ஐநூற்று ஐம்பத்தி ஐயாயிரத்து நானூற்றி முப்பத்தி இரண்டு பேரும், திருகோணமலை மாவட்டத்திலிருந்து முன்னூற்று பதினையாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஐந்து பேரும், குருநாகல் மாவட்டத்திலிருந்து ஒரு மில்லியன் நானூற்றி பதினேழாயிரத்து இருநூற்றி இருபத்தி ஆறு பேரும், புத்தளம் மாவட்டத்திலிருந்து அறுநூற்று அறுபத்தி மூவாயிரத்து அறுநூற்றி எழுபத்தி மூன்று பேரும், அனுராதபுரம் மாவட்டத்திலிருந்து எழுநூற்றி நாற்பத்தி ஓராயிரத்து எண்ணூற்றி அறுபத்தி இரண்டு பேரும், பொலன்னறுவ மாவட்டத்திலிருந்து முன்னூற்று ஐம்பத்தி ஓராயிரத்து முன்னூற்றி இரண்டு பேரும், பதுளை மாவட்டத்திலிருந்து எழுநூற்றி ஐந்தாயிரத்து எழுநூற்றி எழுபத்தி இரண்டு பேரும், மொனராகலை மாவட்டத்திலிருந்து முன்னூற்றி தொன்னூற்றி ஒன்பதாயிரத்து நூற்றி அறுபத்தி ஆறு பேரும், ரத்னபுரி மாவட்டத்திலிருந்து தொள்ளாயிரத்து இருபத்தி மூவாயிரத்து எழுநூற்றி முப்பத்தி ஆறு பேரும், கேகாலை மாவட்டத்திலிருந்து எழுநூற்றி ஒன்பதினாயிரத்து அறுநூற்றி இருபத்தி இரண்டு பேரும் தகுதி பெற்றுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மேலும் நடைபெறவிருக்கும் ஜனாதிபதி தேர்தல் சுதந்திரமாகவும் நீதியாகவும் நடைபெறுவதில் தடைகள் ஏற்படுதல் மற்றும் தேர்தல் விதிகளை மீறும் சம்பவங்கள் தொடர்பான முறைப்பாடுகளை தெரிவிப்பதற்காக தேர்தல் ஆணைக்குழு விசேட தொலைபேசி இலக்கங்களை அறிவித்துள்ளது. அடுத்த ஐந்து வருடங்களில் தெற்காசியாவில் வங்கி மற்றும் நிதியுதவியின் மையமாக இலங்கையை மாற்றுவதே தனது இலக்கு என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். மினுவாங்கொட பிரதேசத்தில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை கூறினார். இங்கு மேலும் கருத்து தெரிவித்த அவர், உலக நிறுவனங்கள் தங்கள் வங்கி மற்றும் பரிவர்த்தனைகளுக்கு துறைமுக நகரத்தை பயன்படுத்த வேண்டும் என்றே நாம் விரும்புகின்றோம். ஐந்து தொழில்நுட்ப கிராமங்களான சூரியவெவ, யாழ்ப்பாணம் மற்றும் ஏழு மையங்களை துறைமுக நகரத்துடன் இணைப்பதன் மூலம் துறைமுக நகரத்தின் நன்மைகளை கொழும்பு, கம்பகா, மினுவாங்கொடை, காலி, சூரியவெவ, தம்புள்ளை, குருநாகல், யாழ்ப்பாணம், கண்டி மற்றும் நுவரெலியா ஆகிய பகுதிகளின் பிள்ளைகளுடன் பகிர்ந்து கொள்வதை உறுதி செய்வோம். நமது பொருளாதாரத்திற்கு அனுகூலங்களை அளிக்கக்கூடிய கொள்கை முடிவுகளின் அடிப்படையில் உலகின் உயர்மட்ட முதலீட்டாளர்களை நம் நாட்டிற்கு வரவழைத்து தமது பொருளாதாரத்தை நூற்றி எண்பது பில்லியன் டாலர்களை தாண்டிய பொருளாதாரமாக மாற்றும் திட்டத்தை செயற்படுத்தி வருகிறோம் என்றார்.
தொடர்வன இந்திய செய்திகள்.
ஜம்மு காஷ்மீருக்கு முதல் கட்டமாக நாளை இருபத்தி நான்கு தொகுதிகளுக்கு சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யூனியன் பிரதேசமான ஜம்மு காஷ்மீரில் மொத்தமுள்ள தொன்னூறு சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு பத்து ஆண்டுகளுக்கு பின் மூன்று கட்டங்களாக சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறவுள்ளது. நாளை முதல் கட்டமாக இருபத்தி நான்கு தொகுதிகளுக்கும் இரண்டாம் கட்டமாக இருபத்தி ஆறு தொகுதிகளுக்கும் செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதியும் மூன்றாம் கட்டமாக நாற்பது தொகுதிகளுக்கும் அக்டோபர் முதலாம் தேதியும் தேர்தல் நடத்தப்பட உள்ள நிலையில் அக்டோபர் எட்டாம் தேதி வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளன. இது ஜம்மு காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்து ரத்து செய்யப்பட்டதற்கு பின் நடக்கும் முதல் தேர்தலாகும். இந்த தேர்தலில் பாஜக, காங்கிரஸ், மக்கள் ஜனநாயக கட்சி, தேசிய மாநாடு கட்சி ஆகியவை போட்டியிடுகின்றன. காங்கிரசும் தேசிய மாநாடு கட்சியும் கூட்டணியாக போட்டியிடுகின்றன. நேற்று மாலை ஐந்து மணியுடன் முதல் கட்ட தேர்தலுக்கான பிரச்சார நடவடிக்கைகள் முடிவடைந்தது. சுமார் இருபத்தி மூன்று லட்சம் பேர் தேர்தலில் வாக்காளர்கள் வாக்களிக்க உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்தியா கேரளாவில் மலப்புரத்தில் நிபா வைரஸ் பாதிப்புக்குள்ளான இரண்டாவது நபர் உயிரிழந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கேரளாவில் மலப்புரத்தில் இருபத்தி மூன்று வயதுடைய மாணவர் அண்மையில் உயிரிழந்த நிலையில் அவருக்கு நிபா வைரஸ் உறுதியானது என இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்த நிலையில் நிபா வைரஸால் ஒருவர் உயிரிழந்ததை அடுத்து வைரஸ் பரவாமல் தடுக்க மாநில அரசு பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. பள்ளிகள், கல்லூரிகள், அங்கன்வாடிகள் மற்றும் திரையரங்குகள் மூட உத்தரவிடப்பட்டுள்ளது. பொதுக்கூட்டங்களும் நடாத்த தடை விதிக்கப்பட்டது. இதேவேளை பொதுமக்கள் முகமூடி அணிவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளதாகவும் மக்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும் என சில கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது.
தொடர்வன உலகச் செய்திகள்.
நைஜீரியாவின் போர்னோ மாநிலத்தில் ஏற்பட்டு கடும் வெள்ளத்தை அடுத்து அங்குள்ள சிறைச்சாலையில் இருந்து இருநூற்றி எழுபதுக்கும் மேற்பட்ட கைதிகள் தப்பியோடியுள்ளதாக நைஜீரிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இவ் அனர்த்தத்தால் மேற்கு மற்றும் மத்திய ஆப்பிரிக்காவில் ஆயிரத்துக்கும் அதிகமானோர் உயிரிழந்துள்ள அதே சமயம் இருநூற்றி எண்பத்தி ஒரு கைதிகள் பாதுகாப்பான நிலையங்களுக்கு மாற்றப்பட்ட போது தப்பியோடியுள்ளனர் எனவும் அவர்களில் ஏழு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. தப்பியோடியவர்களின் அடையாளங்கள், அவர்களின் விவரங்கள் உள்ளிட்டவை வெளிப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் அவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. நாட்டின் பேரிடர் மேலாண்மை நிறுவனம் வெளியிட்ட அண்மைய தரவுகளின்படி வெள்ளம் காரணமாக நைஜீரியா முழுவதும் இருநூற்றி அறுபத்தி ஒன்பது பேர் இறந்துள்ளதாகவும் ஆறு லட்சத்து நாற்பதாயிரத்துக்கும் அதிகமான மக்கள் இடம்பெயர்ந்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
தொடர்வன விளையாட்டு செய்திகள்.
சர்வதேச கிரிக்கெட் வரலாற்றில் இருபத்தி ஏழாயிரம் ஓட்டங்களை குவித்த நான்காவது வீரர் என்ற மாபெரும் சாதனையை இந்திய அணியின் நட்சத்திர வீரரான விராட் கோலி விரைவில் படைக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்திய கிரிக்கெட் அணி அடுத்ததாக சொந்த மண்ணில் வங்களாதேசத்திற்கு எதிராக இரண்டு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் விளையாட உள்ளது. அதன்படி இவ்விரு அணிகளுக்கு இடையிலான முதலாவது டெஸ்ட் போட்டி வரும் பத்தொன்பதாம் தேதி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெறவுள்ளது. இத்தொடரில் விராட் கோலி சர்வதேச கிரிக்கெட் வரலாற்றில் நான்காவது வீரராக மாபெரும் சாதனை படைக்க வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச கிரிக்கெட் வரலாற்றில் விராட் கோலி இதுவரை ஐநூற்றி தொன்னூற்றி ஒரு இன்னிங்ஸ்களில் விளையாடி இருபத்தி ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி இரண்டு ஓட்டங்களை குவித்துள்ளார். மேலும் இவர் இந்த தொடரில் ஐம்பத்தி எட்டு ஓட்டங்கள் எடுக்கும் பட்சத்தில் சர்வதேச கிரிக்கெட் வரலாற்றில் இருபத்தி ஏழாயிரம் ஓட்டங்கள் குவித்து நான்காவது வீரர் என்ற மாபெரும் சாதனையை படைப்பார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஒவ்வொரு மாதமும் சிறந்த கிரிக்கெட் வீரர் மற்றும் வீராங்கனையை தெரிவு செய்து சர்வதேச கிரிக்கெட் சபை கௌரவித்து வருகின்றது. அதற்கமைய ஆகஸ்ட் மாதத்திற்கான சிறந்த வீரர் மற்றும் வீராங்கனையை தற்போது ஐசிசி அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாதத்திற்கான சிறந்த கிரிக்கெட் வீரராக இலங்கை அணியின் சகலதுறை வீரர் துனித் வெல்லாலகே தெரிவு செய்யப்பட்டுள்ளார். மேலும் ஐசிசியால் பரிந்துரைக்கப்பட்டுள்ள ஆகஸ்ட் மாத சிறந்த மகளிர் கிரிக்கெட் வீராங்கனையாக இலங்கை அணியின் கர்சிதா சமரவிக்ரம அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் உதயன் டிஜிட்டல் வலையொலியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் நாளை காலை காலை நேர செய்திகளுடன் இணைந்திருக்கலாம். வணக்கம்.